இல்லை சிங்கத்தையும் காளையும் காமிச்சிட்டே இருப்பாங்க. ரெண்டு பக்கத்துலையும் ரெண்டு கேமரா வச்சிருப்பாங்க. இதையும் காமிப்பாங்க, இதையும் காமிப்பாங்க. ஆனா இந்த சிங்கம் வந்து அவ்வளோ சீக்கிரமா அந்த எருமையை மாட்டை பார்த்த உடனே போய் அட்டாக் எல்லாம் பண்ணாது. அது ரொம்ப நேரம் வெயிட் பண்ணும். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு ஒரே ஒரு சிங்கம் மட்டும் அப்படியே போய் அது காமிக்கும் பாருங்களேன், நான் வந்திருக்கிறேன். சிங்கம் இருந்த உடனே அத்தனை மாடுகளும் அப்படியே கூட்டமாக பார்த்தீங்கன்னா வேற இடத்துக்கு ஓடும். ஓடும்போது இது பின்னாடிலாம் ஓடாது, வெயிட் பண்ணும். இந்த மாடெல்லாம் ஓடும்போது இந்த கடைசியில் ஒரு 3-4 மாடு மட்டும் கொஞ்சம் ஓவராக சாப்பிட்ருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அந்த சிங்கத்தினுடைய கண்ணு எங்கே இருக்கும்னா, அந்த கூட்டமாக ஓடுற அந்த மாடு மேலே கண்ணு இருக்காது. அந்த பின்னாடி கேப் விடுது பாருங்களேன், அவ்வளோதான். இப்போ இந்த சிங்கம் போயிட்டு சுற்றிடும், சுற்றி அட்டாக் பண்ணி அதை வந்து கொன்றும், சாப்பிட்ரும். அப்போது வேதம் சொல்லுது, நம்மை வஞ்சிக்கிற பிசாசு யார் அப்படின்னு சொன்னா, அவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ வென்று வகை தேடி சுற்றி தருகிறான். உங்க வாழ்க்கையில ஆண்டவரை விட்டு பிசாசு உங்களை பிரிக்கிறதற்கு அவன் கையாளுகிற முதல் யுக்தி என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுக்குள்ள ஒரு கேப்பு கொண்டு வந்துடுறான். திருச்சபையோட உங்களுக்கு ஒரு கேப்பு கொண்டு வந்துடுவான், ஊழியக்காரனோட ஒரு கேப்பை கொண்டு வந்துடுவான், ஊழியத்தோட ஒரு கேப்பு அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, ரொம்ப கவனமா இருங்க. அதனால அந்த இடைவெளி வராம பாதுகாத்து கொள்ளணும். சம்டைம்ஸ் வரலாம், ஒருவேளை கூட ஊழியம் செய்கிறவர்களோட இல்லை பழகிறவர்களோட ஏதாவது மாற்று கருத்துக்கள், கஷ்டங்கள் வரலாம். ஆனா உடனே ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன பண்ணணும்னா, அந்த ஸ்தானத்தை மட்டும் எந்த காரணத்தை கொண்டு நீங்க இழந்துடவே கூடாது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? அந்த பொறுப்பை யார் கொடுத்ததுன்னா கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.